Fish fish இந்த மாதிரி பார்த்தீங்க. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி Kagi Cooking Vlog-இலிருந்து. ஸோ நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ அந்த சூப்பரான நாளோட வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேறு பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன் எங்கேன்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட்டில் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ எப்படி வெட்டி எடுக்க போகிறனோ தெரியல வந்து. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ரெண்டு மீல் வந்து செய்து காட்ட போகிறேன். அதாவது ரெண்டு மீல்னு சொன்னால் வந்து ஸ்ரீலங்கா ஸ்டைலில் ஒன்று வந்து ஸோ இங்கிலீஷ் முறையில் வந்து செய்து காட்ட போகிறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிஷ்ஷில் தான் இருக்க போது வந்து அந்த மீல் வந்து அதாவது கோம்போ என்று சொல்லப்படுகிற உணவு தான் செய்து காட்ட போகிறேன். இந்த கோம்போ என்று சொல்லப்படுகிற உணவு என்னன்னு சொன்னால் வந்து அதாவது இதுக்கு இது வந்து கோஆப்ரேட் ஆகும் என்றதுக்காக வந்து செய்கிற உணவு தான் அந்த கோம்போ. அதை வந்து கோம்போன்னு சொல்லிடணும். ஆனால் உண்மையாக கோஆப்ரேட் ஆகக்கூடிய உணவு தான் அது இந்த வந்து சரியான முறை வந்து. ஸோ இந்த உணவு எப்போவோ இருக்கு வந்து. ஸோ சில பேர் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் சமைப்பினம், சில பேர் அப்படி இல்லை வந்து அதுக்கு இது அதுக்கு இதுன்னு சொல்லி மாற்றி மாற்றியே சமைச்சு கொண்டிருப்பினம் வந்து. ஸோ அதாவது வந்து இப்போ வந்து இடியப்பம் இருக்குது, ரைஸ் இருக்குது, புட்டு இருக்குது. இதுக்கு வந்து கீரை கறி வந்து மச் பண்ணுமா பார்த்தீங்கன்னு சொன்னால் மச் பண்ணாது. ஆனால் ரைஸுக்கு வந்து மச் பண்ணும் கீரை கறி. ஸோ அதே மாதிரி தான் இதுக்கு இது அதாவது வந்து புட்டுக்கு அப்பளம் வந்து மச் பண்ணுமா சில பேர் வந்து சாப்பிடுவினோம். ஆனால் வந்து பொதுவாக வந்து ரைஸுக்கு தான் அப்பளம் வந்து மச் பண்ணிக்கொள்ளும். ஸோ அந்த மச் பண்ணக்கூடிய உணவைத்தான் கோம்போன்னு சொல்கிறதும் வந்து. ஸோ கோஆப்ரேட் ஆகிற உணவைத்தான் கோம்போன்னு சொல்லிக்கொள்வினம். ஸோ அந்த உணவை வந்து ஸ்ரீலங்கா ஸ்டைலில் ஒன்றும் வந்து அதாவது இவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோ மேங்கோ இருக்குது, அதாவது மாங்காயன்னு சொல்லுவோம் நாங்கள் வந்து. லண்டனில் மாமரம் இல்லையேன்னு சொன்னாலும் வந்து நாங்கள் நெட்டோட வந்து மாங்காயை பெற்றுக்கொள்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்து வச்சு நாங்கள் வந்து. ஸோ வந்து இந்த மாங்காய் போட்டு வந்து ஃபிஷ் கறி வைக்க போகிறோம். அது மண் சட்டியில் வைக்க போகிறோம். சூப்பரான சுவையில் இருக்கும் வந்து. இங்கிலீஷ் முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் வந்து பொட்டேட்டோவை தான் மெயினாக வந்து எடுத்துக்கொள்ளினோம். பொட்டேட்டோ பேக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக இருக்குது, ரெண்டரை கிலோ இருக்குது. இங்கே சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இதைத்தான் வச்சிருக்கும். எங்களோட ஊரில் அரிசி வச்சிருக்கிற மாதிரி இவை இதைத்தான் மெயினாக வச்சிருப்பினோம். ஸோ இந்த பொட்டேட்டோவுக்கு வந்து அவள் ஃபிஷ்ஷு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி வந்து ஸோ நாங்கள் ரைஸுக்கு எப்படி வந்து ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் இருக்குது. ஸோ அந்த ரைஸுக்கு நாங்கள் எப்படி வந்து அந்த மீன் கறியை சமைச்சு கொள்வோம், அதாவது கோஆப்ரேட் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை தான் வந்து நான் செய்து காட்ட போகிறேன். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு செய்யும் பொழுது ஒவ்வொரு ஒன்றா காட்டிக்கொள்வேன். ரெண்டுக்குமே வந்து கோகனட் மில்க் வந்து விட போகிறேன். ஃப்ரெஷ் மில்க் விட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் சுவையாக இருக்கும். ஆனால் எனக்கு டைம் இல்லாதால நான் ஃப்ரெஷ் வந்து எடுத்துக்கொள்ளல. டின் பால் வந்து ஈஸி தானே. ஸோ அதால் வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன். பீன்ஸ் வந்து இங்கிலீஷ் மீலுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதாவது போஞ்சின்னு சொல்லப்படுகிற உணவு வந்து இங்கிலீஷ் மீலுக்கு வந்து. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள போகிறோம். இவ்வளோ போட்டு எங்களுக்கு ஒரு மீல், இது ஒரு மீல், இது ஒரு மீலாக வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள போகிறோம் வந்து. ஸோ ரெண்டு மீல் செய்கிறதுக்கான என்னென்ன தேவை, எப்படி செய்கிறேன்னு சொல்லி வந்து வீடியோக்குள்ளே போய் தான் பார்த்துக்கொள்ளணும். ஸோ அதுக்கு மேலே யாராவது புதுசாக வந்து என் சேனலை யாராவது பார்த்துருந்தா வந்து டிங்கன்னு வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க வந்து. ஏன்னு சொன்னால் அவையும் வந்து இப்படியான ரெசிபியை வந்து சேர்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கொள்றதுக்காக மறந்துவாமல் கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க, எப்படி இருக்குது இந்த கோம்போன்னு சொல்லி வந்து. கோம்போ இந்த கோம்போவை எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம், எப்படி எப்படி என்ன மாதிரி வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் வெட்ட போகிறேன். ஐயோ வேண்டி கொண்டு வந்த அப்புறம் தான் யோசிச்சேன், என்னடா இதை வேண்டி கொண்டு வந்தேன்னு. பெரிய ஒரு வேலைப்பாடு வந்து முதல் வந்து இந்த செதில் எல்லாம் வந்து இந்த மீனுக்கு வந்து முதல்ல எடுத்துக்கொள்ள வேணும். இந்த செதிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி ஒரு டெக்னிக்கை பாவிச்சு தான் எடுத்துக்கொள்கிறேன். எல்லா இடமுமே செதில் வந்து பறக்கும், கவனமாக வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து சலமன் மீன் என்று சொல்லப்படுகிற அந்த மீன் தான் வந்து நான் வந்து எடுத்து வந்து வச்சிருக்கிறேன். ஸோ இந்த மீன் நல்ல ஒரு பாப்புலரான மீன் சொல்லணும் இங்கே வந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செதில் எல்லாம் எடுத்து வந்து வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து சின்ன நான் வெட்டுப்பட்டுட்டார் இந்த ஃபிஷ் வந்து. நான் வந்து இப்படி வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுது வந்து. ஸோ இது வந்து எங்களுக்கு சமைக்கிறதுக்கு சுகமாக இருக்குமென்றதுக்காக நான் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். அதாவது ஸ்ரீலங்கா ஸ்டைலில் சமைக்கணும்னு சொன்னால் வந்து இப்படி வெட்டி கொள்ள வேணும் வந்து. ஸோ உங்களோட வி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபிஷ்ஷின் வெட்டுறதை வந்து வெட்டி கொள்ளுங்க வந்து. ஸோ ஸ்ரீலங்காவில் இப்படி தான் ஃபிஷ் வந்து சமைப்பினோம். ஸோ வந்து இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் கறி தான் வைக்க போகிறேன். ஸ்ரீலங்கா ஸ்டைலில் வந்து முதல்ல வந்து மீன் கறியை வச்சுக்கொள்வோம். அதுக்கு வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து இங்கிலீஷ் ஸ்டைலில் வந்து செய்கிறதுக்காக இந்த சாப்பாடு வந்து. ஸோ அதுக்காக இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து மண் சட்டியில் வந்து மீன் கறி வச்சா உங்களுக்கே தெரியும் எப்படி சுவையாக இருக்குமான்னு சொல்லி.
ஓகே, இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன் மண் சட்டியில் டூ டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து காஞ்ச ரம்பையில் தான் என்னிட கிடைச்சது. ஸோ அதனால் அதை போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கடுகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் போட்டு வந்து இதில் வந்து லைட்டாக வந்து டோஸ்ட் பண்ண போகிறேன் வந்து. ஸோ அந்த ஃப்ளேவர் எல்லாம் வந்து அந்த ஆயிலில் இறங்குறதுக்காக.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெட்டி வச்சிருக்கிற அந்த மீனை வந்து நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து ஒரு டிஷ்யூவால் அந்த தண்ணித்தன்மையெல்லாம் போகிறதுக்கு வந்து துடைச்சி கொள்கிறேன் வந்து. ஸோ அந்த மீன் நான் வெட்டும் பொழுது எல்லாமே முழுமையாக கழுவிட்டு தான் பிறகு வெட்டியிருந்தேன் நான். இருந்தாலும் தண்ணித்தன்மை இருக்கும். ஸோ இப்போ வந்து உப்பு வந்து மேலுக்கு போட்டுக்கொள்கிறேன். கல்லுப்புன்னு சொன்னால் இன்னும் சுவையாக இருக்கும். ஸோ நீங்கள் இருந்தால் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி உப்பு வந்து போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மிளகு பவுடர் போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஸ்பைசி எல்லாம் வந்து டோஸ்ட் ஆகிட்டுது. இப்போ வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் போட்டு வந்து நல்லாக வதக்கி கொள்ள வேணும் வந்து. இப்போ நான் வந்து நன்றாக வதங்குறதுக்காக வந்து மூடி வச்சிருக்கிறேன், ஈஸியாக வதங்கிடுமன்றதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தக்காளி பழம் எடுத்து ஸோ அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டி வந்து ஸோ அதோட ஒரு இஞ்சி துண்டு எடுத்து அதையும் வந்து சேர்த்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்க போகிறேன். அந்த பேஸ்ட் வந்து கறிக்கு நல்ல சுவையை கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா மாங்காய் வந்து இருக்குது. ஸோ இந்த மாங்காயை கறிக்கு போட்டால் எப்படி சுவையாக இருக்குமென்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் வந்து. ஸோ அந்த மீன் கறிக்கு மாங்காய் போட்டு சமைச்சா சொல்லி வேலையில் அப்படி ஒரு சுவையில் இருக்கும். ஸோ அந்த மாங்காயை நான் வெட்டி கொள்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு வந்து இந்த மாங்காயை போட்டு வந்து வதக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் மாங்காயம் அவிஞ்சு கொள்ள வேணும். ஸோ அதனால் வந்து வதக்கி எடுக்க போகிறேன். இப்போ வந்து இந்த மாங்காயை போட்டு வதக்கி கொள்வோம் வந்து. ஸோ வெங்காயம் எல்லாம் சூப்பராக வந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி கொள்கிறேன் வந்து. இப்போ வந்து கரம் மசாலா போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் போட்டுக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். எல்லாமே உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் என்னுடைய சுவைக்கேற்ற மாதிரி சமைச்சிருக்கிறேன். ஸோ ஸ்ரீலங்கா கறி பவுடர் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நான் த்ரீ டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். சின்ன ஸ்பூனால் போட்டுக்கொள்கிறேன். மிளகு தூள் போட்டுக்கொள்கிறேன். இவ்வளோ தான் இந்த கறி பவுடருக்கு போட்ட திங்ஸ் எல்லாம் வந்து. ஸோ எல்லாமே போட்டு வந்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க அந்த தூள் மணம் போகிறதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்சிருக்கிற இந்த சலமன் ஃபிஷ்ஷை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் உங்களோட அதாவது தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த சேப்பை வந்து வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, மீனின் சேப்பை. ஸோ என்னுடையதுக்கு ஏற்ற மாதிரி நான் வெட்டி இருக்கிறேன். ஸோ வந்து இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டையும் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நான் தக்காளி அந்த மிக்சி கப்பில் வந்து அதாவது தண்ணி வந்து கொஞ்சம் விட்டு அதையும் போட்டிருக்கிறேன். இப்போ கோகோனட் மில்க் வந்து விடுறேன். ஸோ நீங்கள் விருப்பமெண்டா விட்டுக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னாலும் அந்த கறி வந்து திக்காக தான் வந்து கொள்ளும்.
நான் வந்து கோகோனட் மில்க் வந்து சுவையாக இருக்குமென்றதுக்காக வந்து விட்டுருக்கிறேன். ஸோ உண்மையில் மீன் கறிக்கு கோகோனட் மில்க் வந்து அதாவது தேங்காய் பால் வந்து விட்டீங்கன்னு சொன்னால் நல்ல சுவையாக இருக்கும். ஸோ அதால் விட்டுருக்கிறேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் இன்னும் கூட தண்ணி விட்டும் அவிச்சு கொள்ளலாம். வந்து நானும் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு தான் அவிச்சு கொள்ள போகிறேன். ஸோ ஒரு நூற்றி ஐம்பது மில்லி வந்து தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க தண்ணியை. இன்னும் கூடவும் விட்டுக்கொள்ளலாம் தண்ணி. ஸோ சில பேருக்கு தனித்தன்மையாக வேணும்னு சொன்னால் இன்னும் கூட விட்டுக்கொள்ளலாம். உப்பு வந்து கல்லுப்பு தான் எப்பவும் வந்து மீன் கறிக்கு சுவையை கொடுக்கும். ஸோ தூளுப்பை விட கல்லுப்பு போட்டு சமைச்சு பாருங்க, எப்படி சுவையாக இருக்கும் அந்த மீன் கறின்னு சொல்லி. இப்போ நான் மூடி வந்து அவிய வச்சிருக்கிறேன் மீன் கறி வந்து. ஸோ இப்போ வந்து இந்த போஞ்சி வந்து அளவாக எடுத்து வந்து அதை முன்பக்கம் பின்பக்கம் வந்து வடிவாக வெட்டி கொள்கிறேன். இப்போ வந்து போஞ்சியை வந்து ஒரு ஓலுக்க வந்து தண்ணி விட்டு வந்து அவிச்சு கொள்ள போகிறேன் வந்து. இந்த போஞ்சி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அவிஞ்சா போதுமானது. இப்போ மீன் கறியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயெல்லாம் பிறந்து மேலுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ ஸ்ரீலங்கன் மீன் கறி வந்து ரெடி ஆகிட்டுது வந்து. ஸோ இப்போ வந்து நான் அடுத்ததாக வந்து இங்கிலீஷ் மீல் செய்கிறதுக்காக வந்து அதாவது பொட்டேட்டோவை வந்து ஸ்கின் எடுக்கிறேன் வந்து. ஸோ நீங்கள் ஸ்கின்னோடையும் போட்டு மேஷ் பண்ணிக்கொள்ளலாம். சில பேருக்கு அது பிடிக்காது. இப்போ வந்து ஸ்கின்னை வந்து எடுத்துட்டு வந்து இதை சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டிட்டு இதையும் வந்து ஒரு ஓலுக்கு வந்து ஒரு சட்டிக்கு தண்ணி விட்டு அவிச்சு கொள்ள போகிறேன். உப்பு போட்டு அவிச்சு கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அவிக்கும் பொழுது உப்பு போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உப்பு போட்டு அவிச்சு கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த பாத்திரத்துக்கு வந்து நான் போதுமான அளவு தண்ணி விட்டு வந்து அவிச்சு கொள்ள போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லெமன் எடுத்து வந்து வட்ட வடிவாக வந்து வெட்டி கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த ஃபிஷ்ஷுக்கு கீழே பொரிச்சிட்டு உடனுமே வைக்கும் பொழுது நல்ல சுவையாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓலுக்கு தான் ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சிட்டு வைக்க போகிறேன். ஸோ அதால் வந்து கீழுக்கு வந்து முதலே நான் வெட்டி வந்து இந்த லெமனை வந்து அதாவது தேசி புளியை வந்து தேசிக்காயை வச்சுக்கொள்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து பொரிக்க போகிறேன். அதோட வந்து ஃபிஷ்ஷுக்கு மேலே அதாவது லெமன் ஜூஸ் வந்து முதலே விட மறந்துட்டு போனேன். ஸோ அதால் இப்போ நான் விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எளியாக விட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நன்றாக வந்து அது வந்து ஊறி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஸோ இப்போ நான் கடைசியாக விட்டு வந்து ஸோ இதை வந்து பொரிக்க போகிறேன். எப்போவும் கீழ்ப்பகுதி அது ஸ்கின் உள்ள பகுதியை கீழுக்கு வச்சு பொரிக்கணும். அப்போ தான் ஃபிஷ் வந்து சுருண்டு போகாமல் அதாவது அந்த கரை இல்லைன்னு சொன்னால் ஃபிஷ் வந்து கரைஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நான் கீழ்ப்பகுதியை முதல்ல வச்சுட்டு பிறகுதான் வந்து ஸ்கின் உள்ள பகுதியை திருப்பி கொள்ள போகிறேன். இப்போ வந்து ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது வந்து. ஸோ ரைஸும் வந்து ரெடி ஆயிட்டுது.
ரைஸுக்கு கொஞ்சம் கொரியாண்டர் இலை வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் விட்டுக்கொள்ளலாம். ஸோ ரைஸுக்கு வந்து ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றே கால் கப் வந்து தண்ணி விட்டு அந்த ரைஸை ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சிட்டுது. ஒரு ஐம்பது மில்லி வந்து தேங்காய் பால் விட்டு வந்து அதை மேஷ் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் சீசும் போட்டு மேஷ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ தேங்காய் பால் வந்து இன்னும் சுவையாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ப்ஸ் வந்து போடுறேன், அதாவது மிக்ஸ் கர்வ் வந்து போடுறேன். நீங்கள் விருப்பமெண்டா போட்டுக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் விட்டுக்கொள்ளலாம். ஸோ அந்த காஞ்ச இலைகளை வந்து மேலுக்கு போட்டுக்கொள்கிறேன் சுவைக்காக. ஸோ இப்போ வந்து டேர்ன் ரவுண்ட் பண்ணிக்கொள்கிறேன். அந்த ஃபிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கின் உள்ள பகுதி வந்து நல்லா வெந்துடுது. ஸோ மீன் எப்போவுமே ஈஸியாக குயிக்காக வந்து வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஷ் எல்லாம் ரெடி ஆகிடுது. அதாவது அடுப்பை வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த லெமனுக்கு மேலே வைக்க போகிறேன் வந்து. நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த லெமனை வந்து மேலுக்கு புழிஞ்சு விட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த ஃபிஷ் பொரிச்ச ஆயிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போஞ்சியை வந்து ஒருக்கா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நல்ல சுவையாக இருக்கும் அந்த ஃபிஷ்ஷின் ஆயிலில் வந்து. ஸோ அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரிக்கிறதுக்கு பெருசாக நான் ஆயில் பாவிக்கையில் வந்து, அதாவது சில பேர் கணக்கு ஆயில் விட்டு பொரிப்பினம், அப்படி பொரிக்கக்கூடாது வந்து. ஸோ இப்படி பொரிச்சா தான் சுவையாக இருக்கும் அந்த மீன் வந்து. ஸோ இப்போ வந்து நான் இந்த பீன்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த பொட்டேட்டோ மேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளே பிளேட்டில் இருக்குது. ஸோ அதோட வந்து வச்சுக்கொள்கிறேன். ஸோ வந்து இப்போ ரெண்டு மீலும் வந்து ரெடி ஆகிடுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமன் இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் டூப்பரான மீல் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். நல்ல ஒரு கோம்போன்னு சொல்லி செய்து காட்டியிருக்கிறேன். ஸோ எனக்கு இதெல்லாம் அதாவது இந்த ஃபிஷ் கறி தான் பிடிச்சிருக்கு வந்து. ஏன்னு சொன்னால் எனக்கு ஃபிஷ் என்ன பிடிக்கும் வந்து. ஸோ சலமன் மீன் வந்து நல்ல சுவையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சலமன் மீன் வந்து சரியான பாப்புலரான ஒரு மீன் வந்து. ஆனால் இந்த மீன் வந்து வளர்ப்பு மீன் சொல்லப்படுது. ஸோ இந்த மீனை வெட்டினீங்கன்னு சொன்னால் ரத்தம் வந்து வராது. ஸோ பிளட் வராத மீன் வந்து ஹெல்த்தியாண்டா எனக்கு தெரியாது வந்து. ஸோ ஆனால் நல்ல சுவையாக இருக்கும், நல்ல எக்ஸ்பென்சிவான ஒரு மீனும் கூட வந்து. ஸோ இந்த மீனை தான் இங்கே கூடுதலாக சாப்பிட்டு கொள்றவ. ஸோ அதனால் வந்து நானும் இன்றைக்கு எனக்கு கிடைச்சா போல வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்கு செய்து காட்டுறதுக்காக. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் டூப்பரான அடுத்த ஒரு மீல் வந்து செய்திருக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் மீல் வந்து. ஸோ இந்த கோம்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையும் வந்து எங்களோட சாப்பாடை தான் சாப்பிடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்களும் சாப்பிடுவோம், ஆனால் வந்து கறியாக வச்சு சாப்பிடுவோம். ஸோ அவ வந்து இப்படி வந்து சாப்பிட்டு கொள்வினோம். பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மேஷ் பண்ணி சாப்பிடுவினோம். ஸோ எல்லாமே ஒன்று தான், ஆனால் செய்கிற முறை வந்து வித்தியாசமாக இருக்கும். வந்து அவைன்ற சுவை அவைக்கு பிடிக்கும், எங்களோட சுவை எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு ஸ்பைசி இல்லைன்னு சொன்னால் சாப்பிட்டு கொள்ள முடியாது. ஸோ மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமன் இப்படி வந்து ரவுண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். நீங்கள் விருப்பமான சொன்னால் மேலுக்கு வந்து இப்படி புளிஞ்சு விட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல சுவையானதும் மீன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டப்பண்டே வந்து அவிஞ்சிடும் வந்து. ஸோ இப்படி பொரிச்சிங்கன்னு சொன்னால் முழுமையாக இருக்கும் வந்து. இந்த பீன்ஸ் வந்து நல்லா அவிஞ்சிருக்கு. கடிக்கும் பொழுது தெரியுது வந்து நல்லா அவிஞ்சிருக்கு. நீங்கள் உப்பை வந்து தேவையான மாதிரி உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. வந்து உண்மையில் இந்த மீல் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மீல் தான் இது. இதில் இருக்கிறது வந்து ஸோ மிச்சமாக இருக்கிறது கூட பேர் சாப்பிடலாம். ஸோ வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு சூப்பரான கறி ஒன்றும், அதாவது இதில் ஒரு இங்கிலீஷ் மீல் ஒன்றும் செய்து காட்டியிருக்கிறேன். ரெண்டு மீல் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த மீல் பிடிச்சிருக்கோ வந்து எனக்கு கொமெண்ட் பாக்ஸுக்கு வந்து கொமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து நானும் தெரிஞ்சு கொள்ளலாம் நீங்கள் எதை விரும்புறீங்கன்னு சொல்லி வந்து. ஸோ நான் என் அபிப்பிராயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் பொதுவாக வந்து இதைத்தான் விரும்புவீங்கன்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் ஸ்ரீலங்கன் வந்து ஸ்ரீலங்கன் வந்து ஸ்பைசி கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஸோ அதனால் இதை வந்து அப்பப்போ சாப்பிட்டு கொள்வோம். ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு இதுதான் விருப்பம். ஸோ அதனால் வந்து நான் இப்படி தான் கூடுதலாக சமைப்பேன் வந்து. ஸோ நான் வந்து ஒரு ஷெஃப் இல்லை, ஆனால் வந்து நான் சமைக்கிற புதுசு புதுசாக வந்து ட்ரை பண்ணி கொள்வேன் ஒரு சாப்பாட்டையும் வந்து. ஸோ சாப்பாடு அட்வர்ட் ஏதாவது பார்த்தா வந்து நானும் செய்யணும்னு சொல்லி ட்ரை பண்ணி கொள்வேன். ஸோ அதனால தான் வந்து நானும் செய்து உங்களுக்கு ஷேர் பண்ணி கொள்கிறேன் வந்து. ஸோ அதுக்காக நான் ஒரு ஷெஃப்னு நினைச்சிடாதீங்க வந்து. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் வந்து இப்படியான ரெசிபியை செய்து சாப்பிட்டு கொள்றதுக்காக. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.